தயவுசெய்து இது த எனக்கு தெரிஞ்சு தமிழ் திரைப்படங்களில் இது மாதிரியான இது வந்து ரொம்ப கம்மி. எனக்கு முன்னாடி வந்து முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்து என்னால் சொல்ல முடியாது. நாங்கள் வந்த பிறகு அப்படி இருந்ததுக்கும் திரைப்படக் கல்லூரி மாணவர்கள் உள்ளே வந்த பிறகு மாறின பிறகும், இப்போ விஷுவல் கம்யூனிகேஷன் மாறின பிறகும், டிஜிட்டல் உலகம் மாறின பிறகும் இன்றைக்கி யாரோட விருப்பம் இல்லாமல் யாரும் யாரையும் வந்து ஒன்றும் சீண்ட முடியாது. அதனால் நீங்கள் அட்ஜஸ்ட் ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணிட்டாவே தொண்ணூத்தொம்பது பேர் பாதிக்கப்படுறாங்க. இப்போ பெண்களுக்கு திரைப்படத்துறையில் பணிபுரிகிற பெண் உறுப்பினர்களுக்கு எங்களோட வேண்டுகோள் என்னென்னா, உங்களுக்கு மேலே அத்துமீறல் பண்ணுறவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் உங்கள் சார்பில் சம்மேளனம் துணை நிற்கும். அதனால் எந்த பயமும் இல்லாமல் இது ரகசியமாக நடத்தப்படும். இந்த விசாரணை ரகசியமாக நடத்தப்படும். சம்பந்தப்பட்ட நபர், அத்துமீறல் செய்த நபர், விசாரணை குழு. இந்த விசாரணை வெளியில் யாருக்கும் தெரியாது. அதனால் உங்க நீங்கள் எந்த கவலையும் இல்லாமல் எந்த பயமும் இல்லாமல் உங்கள் சகோதரராக நாங்கள் இருபத்தி மூணாயிரம் பேர் உங்கள் பக்கத்தில் இருக்கிறோம். எங்களை மீறி யாரும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் உங்களுடைய அத்துமீறலில் உங்கள் உங்களோட பாதிப்புகளை எங்களுக்கு தெரிவிச்சுக்கணுங்கிறது ஒரு வேண்டுகோள். அப்புறம் ஒரு கோரிக்கையாவோ எச்சரிக்கையாக கூட வச்சுங்க, நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா இன்னொருத்தர் பாதிப்பாங்க. ஒரு இடத்துல ருசி கண்டா இன்னொரு இடத்துல அதனால் அது வந்து எந்த அத்துமீறலையும் அனுமதிக்காதீங்க. உங்ககிட்ட நான் கொடுக்குற வேண்டுகோள், தயவு செய்து நண்பர்கள் எல்லாருக்கும் தமிழ் திரைப்படத்தில் ஒரு மாண்பு இருக்குது. மற்ற திரைப்படத்துறையை நான் குறைவாக சொல்ல விரும்பலை. நமக்கு வந்து ஒரு நல்ல மாண்பு இருக்குது. அந்த மாண்பை குறைக்கின்ற மாதிரி செயல்களை திரைப்படத்துறை சேர்ந்து யாரும் செயல்படக்கூடாது. இங்கே வந்து இன்னும் பத்திரிகையாளருக்கு ஒரு ஒரு தகவல் என்னென்னா, தமிழ் திரைப்படத்தில் ரெண்டு இருக்குது. ஒருத்தர் திரைப்படம் பண்ணுறவங்க, இன்னொரு டுபாக்கூர் கம்பெனி. இது முதல்ல இருந்தே இருக்குது. இது உப்மா கம்பெனி சொல்லுவாங்க, டுபாக்கூர் கம்பெனி. இது மாதிரியே இவங்களுக்கும் சினிமாவுக்கும் சம்மந்தமே இல்லை. இவங்க எடுக்கிற சினிமாக்கள் திரையரங்களுக்கு வர்றதே இல்லை. அவங்கள நம்பி நீங்கள் ஏமாறாதீங்க, பணம் கொடுக்காதீங்க, உங்களை நீங்கள் விற்காதீங்க, நீங்கள் ஏமாந்து போயிடாதீங்க. யாருக்கிட்டே ஏமாந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரி ஏமாத்திட்டா சொல்லுங்க. அவங்கெல்லாம் நாங்கள் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியாக கருதுறதே இல்லை. திரைப்படத்துறையின் பேரை சொல்லிக்கிட்டு ஏமாத்துற டுபாக்கூர் கம்பெனி கொஞ்சம் பேர் இருக்காங்க. அதனால் அந்த உங்ககிட்ட வர்றவங்க ஏதோ ஒரு அமைப்பில் உறுப்பினராக இருக்காங்களா, அவங்க தயாரிப்பாளர் சங்கத்தில் உறுப்பினராக இருக்காரா, இல்லை வந்து ஃபெப்சியில் அங்கம் வகிக்கிற இருபத்தி மூணு சங்கங்கள் ஏதாவது ஒரு உறுப்பினராக இருந்தால் நாங்கள் நிச்சயமாக அவங்கள வந்து நடவடிக்கை எடுக்க முடியும். எங்கள் உறுப்பினராக இல்லாத பட்சத்தில் நாங்கள் எந்த வேலையும் பண்ண முடியாது. இது மாதிரியான கம்பெனி இப்போ டிஜிட்டல் வந்த பிறகு அங்கங்கே புற்று செல் மாதிரி வந்திருக்கு. அதனால் அவங்கெல்லாம் பண்ணதுக்கு நீங்கள் இண்டஸ்ட்ரி மேலே வந்து குறை சொல்லிடாதீங்க. அதுக்கு வந்து சட்டபூர்வமான நடவடிக்கை நீங்கள் எடுக்கணும். தயவு செய்து அவங்களையும் எங்களையும் ஒன்றா சேர்த்துறாதீங்க. நாங்கள் சினிமாவை ஒரு திரை தொழிலாக, அது ஒரு புனிதமான விஷயமாகவும் அதன் மீது நேசமுள்ள மனிதர்களாகவும் நாங்கள் இருக்கோம். அதனால் எங்கள் எங்களை சார்ந்தவங்க யாரும் அது மாதிரி தகவல் பண்ண மாட்டாங்க. பண்ணாலும் நாங்கள் ஒத்துழைக்க மாட்டோம்.
சார், இப்போ வந்து பிற மாநில சினிமா துறையில இருக்கிற பெண்கள் வந்து முன் வந்து ஒவ்வொரு குற்றச்சாட்டு, பாலியல் குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டு இருக்காங்க.
சரி, இந்த பாதுகாப்பு குழுல சார்,
ஆ
அதையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கவர்மெண்ட்டோ இல்ல அங்க இருக்கிற யூனியன் அமைப்புகளோ வந்து பாத்தீங்கன்னா ரகசியமா தான் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்
அவங்க வந்து பாத்தீங்கன்னா நேத்து எனக்கு இது நடந்தது, இன்னைக்கு எனக்கு இது நடந்ததுன்னு சொல்லல, இதுக்கு முன்னாடி எனக்கு நடந்தது அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை தான் முன் வச்சிருக்காங்க.
ஆமாம்,
இப்போ நமக்காக தமிழ் சினிமாவில பெண்களுக்காக அமைக்கப்படுற இந்த கமிட்டி வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பெண்களுக்கு நடந்த குற்றச்சாட்டுகளை கேட்டறிஞ்சு அதுக்கான தீர்வுகளை ஆக்ஷனை எடுக்குமா? ஏன்னா எனக்கு வந்து இப்போ வந்து அவங்களுக்கு நடந்ததை இப்போ வந்து உடனே சொல்ல முடியாதுங்கிற பட்சத்துல எனக்கு இப்படி நடந்தது அப்படின்னு யாராவது குற்றச்சாட்டை முன்வைக்கும் போது, அப்படி இல்லை அவங்களா வந்து குற்றச்சாட்டை முன்வைக்கல அப்படின்னாலும் அந்த கூட்டத்து மூலியமா ஒரு கூட்டம் அமைச்சு கலந்து பேசி அவங்களோட பாலியல் குற்றச்சாட்டுகள் நடந்ததா என்னங்கிறத தீர விசாரிச்சு அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் எடுத்து விசாரணை பண்ணி அதுக்கான ஆக்ஷனை எடுப்பாங்களா?
அதுக்கான வலிமை எங்களுக்கு இருக்குதா நான் நினைக்கல. ஏன்னா இது வந்து ஒரு நீதித்துறை போலீஸ் எல்லாம் சேர்ந்து அது நடந்ததா இல்லையான்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு எங்ககிட்ட பவர் இல்லை. இப்போ நடக்கிற இல்லை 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 நான் சொல்கிறத ஃபுல்லாக கேட்டுங்க.
சார், இது வந்து ஒரு முக்கியமான துறை தமிழ்நாட்டுல.
இப்போ நடந்ததுன்னா நாங்கள் உடனடியாக விசாரித்து அதை கன்ஃபார்ம் பண்ணி நாங்கள் ஒரு ஆக்ஷன் எடுக்க முன்னாடி வந்து நாங்கள் தப்பாக எடுத்துடக்கூடாது இல்லையா? நீங்கள் இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்குன்னு சொல்லும்போது அதுக்கான எந்த விதமான ஆதாரத்தையும் இப்போ போய் போலீஸ் ஒரு ஹோட்டலில் தங்கணும்னா ஹோட்டலில் போய் நான் வந்து ரிசிப்ட்டுக்கு வாங்க முடியாது, இல்லை சிசி ஃபுட்டேஜ் வாங்க முடியாது. அதை போலீஸ் வாங்கலாம். அது எங்ககிட்ட கொடுத்தாங்கன்னா அதில் உண்மை இருக்குன்னு நாங்கள் கருதுனா அதை நீ நாங்கள் சட்டபூர்வமாக அனுப்பிச்சிடலாமே தவிர அந்த நடவடிக்கையை நாங்கள் எடுக்க முடியாது. இப்போது கடந்த வருடம் நடந்தது, இந்த வருடம் நடந்தது, இல்லை ஒரு ரெண்டு மூணு வருடங்கள் நடந்தது அப்படின்னா நாங்கள் அதை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். யார் எங்களோட எங்கள் நெட்ஒர்க்குள்ளே வந்துடுவாங்க. இதுக்கு முன்னாடி எப்போ நடந்தது அப்படின்னும் போது அதனோட உண்மைத்தன்மையை எப்படி போகிற போக்கில் சொல்லிட்டாங்களா, இல்லை ஃபேம் எல்லாரும் சொல்கிற மாதிரி நம்பர் சொல்லிட்டாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் கண்டுபிடிச்சி ஆராயத்துக்கு உண்டான எங்கிட்ட அந்த பவர் இல்லை. இப்போ தவறாக ஒருத்தர் மேலே நாங்கள் நடவடிக்கை எடுக்க முடியாது. அதை வந்து சட்டபூர்வமாக பண்ணிக்கலாம்னு சொல்லி அவங்க சட்டபூர்வமாக நடவடிக்கை எடுக்க நாங்கள் உதவி பண்ணலாமே தவிர நாங்களே நடவடிக்கை எடுக்க முடியாது. இது
இப்ப நீங்க அமைச்ச பாதுகாப்பு குழுல ஒரு ஊடகத்துறை சார்ந்தவர் இல்ல ஒரு நீதித்துறை சார்ந்தவர் வந்து அமைச்சிருக்கீங்க, இருபது பேர் கொண்ட குழு. ஆனா நடிகர் சங்கத்தை பார்க்கும்போது ஊடகத்துக்கு முதல்ல தகவல் தெரிவிக்காதீங்க அப்படின்ற மாதிரியான மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு பாலியல் சீண்டல் வந்துச்சுன்னா முதல்ல நீங்க ஊடகத்துக்கு தெரிவிக்க கூடாது, எங்கிட்ட தான் முதல்ல சொல்லணும் போது ஏதோ ஒரு மறைக்கிறதுக்கு தானே எங்கிட்ட சொல்றீங்கன்ற மாதிரி இருக்குல்ல சார்.
நான் அப்படி இல்லை சார்,
நீங்களும் அந்த மாதிரி ஸ்டாண்ட் இருக்கீங்களா? இல்ல ஒரே சினிமா துறை மொத்தமா சினிமா துறையில ரெண்டு வேறுபாடான கருத்தை பார்க்க முடியுது சார்.
இல்லை சார். முதல்ல வந்து என்னன்னா ஊடக துறையிலேருந்து ஒரு பிரதிநிதி என்பது வேறு, ஊடகத்துக்கு தகவல் தெரிவிப்பது என்பது வேறு. ஊடகத்தில் ஒரு தெரியும்னா அவர் கூட இந்த ரகசியத்தை பாதுகாப்பார். ஏன்னா இது எல்லாம் வியாபாரமாக்க த முயற்சி பண்ணும்போது அது பாதிக்கப்படுறவங்களோட கண்ணீரோ அவங்களோட அவமானமோ ஒரு பொருட்டா இருக்காது. இது வந்து ஒரு பரபரப்பான செய்தியாக்கணும்னு தான் சில பேர் நினைப்பாங்க. அப்போ பரபரப்பாக்குற செய்தியாக்குறதுல யாருக்கும் எந்த லாபமும் இல்லை. அது வந்து அதனுடைய பாதிக்கப்பட்ட நபர் கூட நாளைக்கு சமூகத்தில் வெளியே போகணும்.
அவங்களுக்கு நீதி கிடைச்சா கூட தண்டனை வந்து அவங்களுக்கு தண்டனை வந்துடும். சில விஷயங்கள் வந்து பாதுகாப்பாக இருந்ததுன்னா அவங்க வெளியே சொசைட்டியில் நடக்கும்போது ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாமல் நடக்க முடியும். ஆனால் இதே நூறு பேர் பேச்சு ஒரு தடவை வந்து நடந்தது நூறு பேர் நூறு இடம்ல போகும்போது அவங்க ஞாபகப்படுத்திட்டே இருப்பாங்க, இல்லை கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்க முறையான வேறு ஒரு வன்முறையானது, வாய் வன்முறைங்கிறது வந்து ச கையில் மட்டும் இல்லை, வாயால் அவங்களை பேசுறது கூட வன்முறை தான். அப்போ அது மாதிரி அது வந்து ஊடகத்துக்கு வந்து நல்லதில்லை போகிறது வந்து. அதாவது எனக்கு என்ன மேலே நடவடிக்கை எடுக்கல, எல்லாரும் என்னை வந்து சே இந்த இருபது பேரும் சேர்த்து ஏமாத்துறாங்கிற போது அதை வெளியே கொண்டு வர அவங்க முயற்சிக்கலாமே தவிர அந்த ரூம்குள்ளேயே அந்த பிரச்சனை முடியுது. ஒரு குடும்பத்துக்குள்ள நடக்குது, நம்ம குடும்பத்துக்குள்ள நடக்குது, அதை நம்ம கொண்டு வருமா, ஒரு ரோடு கொண்டு வருமா? நம்ம பொண்ணு ஓடி போயிட்டான்னு சொன்னோன்னா அந்த குடும்பம் என்ன நினைக்குவாங்க, ஐயோ கொண்டு வந்து செட் பண்ணி நடக்கும். அப்போ அந்த அது மாதிரி தான் எங்கள் குடும்பமும். உங்கள் குடும்பத்தில் நாலு பேர் இருக்கலாம், எங்கள் குடும்பத்தில் இருபத்தையாயிரம் பேர் இருக்கும். அப்போ எங்கள் குடும்ப விஷயங்கள் வந்து அது எங்களுக்குள்ளே இருக்கணும். அது வந்து ஒரு வியாபார பொருளாக்கக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் ஒருவேளை இந்த இருபது பேர் சேர்ந்து ஏமாத்துறோம் அப்படின்னு அவங்க சம்மந்தப்பட்ட உறுப்பினர் நினச்சா அது வெளியே கொண்டு வரதுக்கு அடுத்த முயற்சியை அதை அவங்க வச்சுக்கலாம். அது தானாகவே நாங்களே நடவடிக்கை எடுத்து எங்கள் குடும்பத்துக்குள்ளே அது முடியுதுன்னு வச்சுங்க. அது ஒரு வியாபார பொருளாக்க வேண்டிய அவசியம் இல்லை இல்லைங்களா?